பிள்ளைய பெத்தா கண்ணீர், தென்னைய வச்சா இளநீருன்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க? போதாத குறையா இவ ஒருத்திய பெத்ததுக்கும் போதும் என் பொழப்பு இப்படி சிரிப்பா சிரிக்குது. இவளுக்கு இந்த 5 லட்சத்தை தார வாத்து கொடுத்துட்டு வயித்துல நெருப்பு கட்டிட்டு அலையிற. என்னைக்கு எப்ப எப்படி மாட்டுவேன்னு தெரிய மாட்டேங்குது. ஒக்காளி வழக்க நேத்து பொசுக்குன்னு இவன் பாட்டுக்கு நகை எடுத்துட்டு வந்துட்டான். நல்ல வேலை சட்டு புட்டுன்னு மயங்கின மாதிரி ஒரு நடிப்பை போட்டுட்டேன். இல்ல கொத்தோட மாட்டியிருப்பேன். இன்னைக்கு என் புள்ள உண்டு இல்லைன்னு பண்ணி என்ன துரத்தி விட்டுருப்பான். ஆனா நடந்த கெட்டதுலயும் ஒரு நல்லது இருக்கு. ஒரு கல்ல ரெண்டு மாங்கா. ஒண்ணு நகை விஷயத்துல இருந்து தப்பிச்சிட்டேன். இன்னொன்னு இவளுக்கு ரெண்டு பேரும் ஜோடி போட்டுட்டு கல்யாணத்துக்கு போலான்னு பார்த்தாங்கல்ல, அதையும் கெடுத்தாச்சு. மூளையை உட்காந்து சமைச்சுக்கிட்டு கிடக்கட்டும். அங்க பாத்தியாடி அந்த அலமேலு நல்லா சிரிச்ச மேனிக்கு உட்காந்துருக்க. அவ சிரிச்ச மாதிரி இருந்தா யாரோ அழுதுகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். வேற யாராட்டி இருக்கோம்? அதான் அவ வீட்டுல ஒருத்தி வந்து வாழ்ந்துட்டு இருக்காளே அந்த மல்லிகா. அந்த மல்லிகா பாவம் நல்ல பிள்ளை, இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டா. ச்சே, நல்ல மாமியாருக்கெல்லாம் நல்ல மருமக வந்து வாய்க்காது. இந்த மாதிரி நல்ல கேடு கெட்டதுங்களுக்கெல்லாம் தான் நல்ல மருமகளா வந்து வாய்க்குது. என்ன பண்ண சொல்ற? அதுவும் சரிதான். அது மட்டும் இல்லடி, இவ மக காரை வாங்கிட்டு வந்து நிறுத்தினால அதுல இருந்து இவ கொஞ்சம் தினுசாதான் தெரியா. ஆமா ஆமா, அது என்ன கதைன்னு போட்டு வாங்கலாம்னு தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். வா போய் ஒரு பேச்சு கொடுத்து பார்ப்போம். ம் ம் அடடே அலமேலு, என்ன வாசல்ல உட்காந்து தனியா சிரிச்சிட்டு இருக்கவ? அட குடுமி பங்கஜா, வாங்க வாங்க. நான் எதையோ நினைச்சு சிரிச்சிட்டு இருந்தேன். ஆஹா, நீ சிரிக்க காரணமா வேணும். அதான் உன் பொண்ணும் மருமகனும் காரை வாங்கிட்டு வந்து நிறுத்திட்டாங்களே, இனிமே உன்னை கையில பிடிக்க முடியுமா? பரவாயில்லடி, ஓ மருமக கோபாலு சும்மாதான் அங்கேயும் இங்கேயும் சுத்தி வரான்னு நினைச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா உழைச்சி சம்பாரிச்சு காரெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கானே, பரவாயில்ல. உன் பொண்ணு நல்லா கட்டிச்சிட்டாதான் குடும்பம் நடத்த. இவனாவது உழைச்சி சம்பாதிக்கிறதாவது. கழுதை தேஞ்சு கட்டர் மான கதையெல்லாம் இருக்கான். என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலையெழுத்து. நானே இவன் எப்படி 5 லட்சத்தை கொடுப்பான், 5 லட்சத்துக்கு நாம தானே உட்காந்துருக்கேன். இவளுக்கு வேற நேரங்காலம் தெரியாம. அடியே உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கான். ஆமா ஆமா, கார் தான் வாங்கி தள்ளிட்டாரு என் மாப்பிள்ள. அதே எப்படி சலிச்சுக்கிட்டு சொல்றவ, நல்லா சிரிச்சுக்கிட்டு சொல்லு. ஏடி இப்ப சலிக்கிறதும் சிரிக்கிறதும் தான் முக்கியமா? அவ அவ வீட்டுல வேலை இல்லையா? பாங்க போய் உங்க ஓலை வளப்ப பாருங்க. அதை விட்டுட்டு அடுத்த வீட்டுல என்ன நடக்கும்னு வாயை பிடிங்கிட்டு இருக்குது. எல்லாம் ஒரு உரிமையில தான் கேட்கறான் அலமேலு, வேற ஒண்ணும் இல்ல. ஆமா ஆமா, எங்க என்ன விஷயம் கிடக்கோ அது என்ன பிடிங்க எங்க பறக்க விடலன்னு பாத்துட்டு இருப்பீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாது. இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம். என் வீட்டு கதை என்னோட இருக்கட்டும். நீங்க போங்க, உங்க வீட்டு வேலையை பாருங்க. வந்துட்டாளுங்க. நானே நாலு வீட்டு கதையை நார் அடிக்கிறவ என்கிட்ட வந்து என் வீட்டு கதையை நார் அடிக்க கேட்கறாளுங்க. என்கிட்டயாவா? போங்க டி போங்க. நீங்க படிக்கிறப்ப நல்லா ஹெட்மாஸ்டரா இருந்தவ. போங்க போங்க. அடியே குடுமி, இவ எப்படி ஓடுறத பார்த்தா ஏதோ வில்லங்க இருக்க மாதிரி தெரியல. தெரியல என்ன தெரியல, கண்டிப்பா இருக்கு. சிக்குவா சிக்குவா சிக்கிறனைக்கு இருக்குல்ல இவளுக்கு. இப்ப வரைக்கும் கிடைச்ச தகவலை முதல்ல ஊருக்குள்ள டமாரம் அடிப்பான், பிறகு எல்லாத்தையும் பேசிக்குவான். ம்.
எப்பா ஊர்ல இருக்க ஈரும் பேனும் மொத்தமும் உன் மண்டையில தாண்டி ஓடிக்கிட்டு கிடக்கு. தலைய காட்டுடின்னா காட்டுறது கிடையாது நாயே. எப்ப பாரு விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு. பாரு முடியெல்லாம் செம்பட்டை பாஞ்சு போய் கிடக்கு. யாராவது இப்படி எல்லாம் இருக்காங்களா? 10 வயசுலயே செம்பட்டை பாஞ்சு போச்சுன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் அப்படியே வழுக்க விழுந்து மொட்டை மண்டையாயி உன் கல்யாணத்துக்கு மொட்டைக்காரியா தான் உட்கார்ந்துருப்ப பாரு. நம்ம தெருவுல ஒரு பாட்டி வயசாகி போய் மொட்டை அடிச்சு சுத்திட்டு கிடக்கு பாத்தியா? அது மாதிரி நீ வயசு புள்ளனே சுத்த வேண்டியதா. ஏம்மா எதுக்குமா என்ன திட்டிக்கிட்டே இருக்க? ஏண்டி நீ பண்ற காரியத்துக்கு உன்னை திட்டாம கொஞ்சுவாங்களா? ஒரு ஈறு பேன் பார்க்க தெரியாது உனக்கு? எல்லாத்துக்கும் அம்மா நொம்மா அம்மா நொம்மனுக்கிட்டு. தலைக்கு என்ன வைடி என்ன வைடின்னு தினைக்கும் காலையில ராமாயணம் கணக்கா பாட்டு படிக்க ஒரு நாளாவது வைக்கிறியாடி? எனக்கு என்னன்னு திரட்ட ஜடைய கட்டிக்கிட்டு போடிக்கிட்டே இருக்க. தினைக்கும் காலை எந்திரிப்போம் குளிப்போம் தலை பின்னுவான்னு இருக்கா. எல்லாத்துக்கும் என் தொண்டை தண்ணியை வாங்குறதே உனக்கு வேலை.
என்னடி சத்த வாசம் வரைக்கும் கேக்குது? அப்பத்தா. அடி எதுக்கு என் புள்ள இப்படி அழுவுது? என்னடி என்கிட்ட இருக்க கோவத்தெல்லாம் என் பேத்திக்கிட்ட காட்டுறியோ?
அப்பத்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல மொட்டை வந்துடும் எங்க அம்மா சொல்லுது. இத்த நீங்க செத்த சும்மா இருங்க சொல்லிட்டேன். இவளை இப்படியே விட்டு விட்டுதான் மண்டை ஃபுல்லா செம்பட்டை பாஞ்ச கிடக்கு. இப்படியே போச்சுன்னு வைங்களேன் கொஞ்ச நாள்ல நரமுடி ஆயிடும். அப்புறம் மொட்டை ஆகி தான் நிப்பா. கல்யாணத்துக்குலாம் கிளவியா தான் இருக்கணும். நரமுடியோட போய் உட்காருவா பாருங்க.
அப்பத்தா. அட திவ்யம்மா, அம்மா உன் நல்லதுக்கான சொல்றா. கொஞ்சம் எண்ணெய் கிண்ணெய் தலையில வச்சு தேய்ச்சா தானே ஆகும். இந்த வயசுல எப்படி செம்மட்டை பஞ்சு போய் கிடந்தா வயசுல நல்லாவா இருக்கும்? இல்ல உன் நல்லதுக்கு தானே சொல்றா.
நல்லா சொல்லுங்க அத்தை. நானே இம்புட்டு நேரம் அதான் சொல்றேன். சும்மா முதல்ல கண்ணீரை வடிச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு நடிப்பா. இன்னைக்கு பாருங்க காலங்காத்தால எண்ணெயும் வைக்காம ஒண்ணும் வைக்காம பரட்ட மண்டையே அலைவா.
சரி சரி விடு, அதான் தலையை பின்னிட்டில, இன்னைக்கு ஒரு நாள் விடு, நாளையில இருந்து அவ கரெக்டா இருந்துக்குவா.
போதும் அழுகைய நிறுத்து, சும்மா நடிச்சுக்கிட்டு உள்ளப்பா.
ஏண்டி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? சும்மா வந்து இங்க சம்பமா உட்காந்துருக்க?
காலையில இருந்து எம்புட்டு வேலை பார்த்துட்டு இப்பதான், அதுவும் இப்ப பேத்திக்கு ஈருமேனும் பார்க்கலாமே வந்து உக்காந்தோம். சும்மா சம்முன்னு சும்மா உட்காந்துருக்காங்களாம் கிளவி. காலையில இருந்து ஒரு வேலையும் பார்க்காம இதுதான் தின்னுட்டு தின்னுட்டு சும்மா உட்காந்துட்டு கிடக்கு. நம்மள சொல்லுது பாரு.
என்னடி மொனவுற?
இது இல்லத்த, இப்பதான் பூரா வேலையும் முடிச்சு வச்சுட்டு சரி இவன் மண்டைக்கு எண்ணெயை தேய்க்கலான்னு வந்து உக்காந்தேன். வேற ஒண்ணும் இல்ல.
சரி அவ எங்க? குறுக்கே மறுக்கையும் வாய்க்கு வாய் பேசிக்கிட்டு ஒருத்தி சுத்துவாளே, அவ எங்க?
அவ கொழுந்தனுக்கு கஞ்சி எடுத்துட்டு போயிருக்கா.
ஏண்டி எப்ப போனவ இன்னும் வரலையா?
எதோ சின்ன சிறுசுங்கத்த, கொஞ்ச நேரம் பேசி கீசி வரட்டுமே.
ஆமாம்பா, என்னத்த சொல்ற, இன்னும் வயித்துல ஒரு புழு பூச்சியை காணோம். கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆக போகுது. என்னத்தான் பண்ணி என்னத்த கிளிப்பால தெரியல.
இத்த இந்த காலத்துல யாரு உடனே உடனே புள்ள பெத்துக்கிறது? எல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு பெத்துக்குவாங்க.
என்னமோ சரி, கல்யாணம் பண்ணாமா பிள்ளை பெத்தமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு நீட்டி நினைச்சா எல்லாம் நல்லதுக்கா சொல்லு? நீ கூட தானே சுத்துற, ஒரு நாலு நல்லது கெட்டது சொல்லக்கூடாதா?
எத்த சொல்றேன் தே, நானும் அரசல் புரசலா சொல்றேன், எப்படி நேராவா சொல்ல முடியும்?
ஆ, எப்படியோ பார்த்து பக்குவமா எடுத்து சொல்லி புரிய வை.
ஆ சரி தே.
மல்லிகா, மல்லிகா.
என்ன என் புள்ள குரல் மாதிரி இருக்கு, இந்நேரத்துக்கு எதுக்கு இவன் வரான்?
அம்மா, நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா?
ஆமையா, சும்மா தான் நானும் உன் பொண்டாட்டியும் பேசிட்டு இருந்தோம், சொல்லு.
ஏங்க என்ன திடீர்னு? இருங்க மோர் எடுத்துட்டு வரேன்.
மல்லிகா, மோரெல்லாம் இருக்கட்டும், நான் சொல்றத கேளு. அம்மாவும் இங்கே இருக்காங்க, நல்லதா போச்சு. விஷயத்த ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிடுறேன். ஒரு நல்ல விஷயம்.
நல்ல விஷயமா? அப்படியா? அப்போ உனக்கு ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு அப்படிதானே?
ஏம்மா இல்லம்மா.
ஏங்க அப்ப ஏதோ சம்பளம் வேணா கூட்டி கொடுத்துருக்காங்க அப்படிதானே?
ஏன் மல்லிகா, அதெல்லாம் இல்லை.
பிறகு என்ன? ஏன் நீயே சொல்லு, எனக்கு அந்த அளவுக்கு பொறுமையெல்லாம் கிடையாது, சட்டுன்னு சொல்லு.
ஏம்மா அது வேற ஒன்றும் இல்லைம்மா. மல்லிகா தங்கம் உள்ள இருக்கல்ல?
ஆமா இருக்கா.
அவளுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்குமா.
அப்புறம்?
ஒன்றும் இல்லைம்மா, என் கம்பெனியில் ஒரு அம்மா வேலை பார்க்குறாங்க. அவங்க அண்ணன் பையனுக்கு வரன் வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நல்ல பொண்ணாக இருந்தால் போதும், படிச்சிருக்கணும், பெருசாக நகை நட்டெல்லாம் ஒன்றும் நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னாங்க. நல்ல பொண்ணு தான் வேணும், நாங்கள் நல்ல குணமான குணவதியாக இருந்தால் நல்லா இருக்கும்னாங்களா. உடனே எனக்கு மல்லிகா தங்கச்சி முல்லை தான் ஞாபகம் வந்தா. அதான் உடனே வந்து சொல்லிடலாம் விஷயத்தைன்னு அவங்கள்ட்டையும் சொல்லிட்டேன். இது மாதிரி என் மச்சினி இருக்கா, நல்ல பொண்ணுன்னு.
ஏங்க நெசமாவா?
ஆமா மல்லிகா, மாப்பிள்ளையும் நல்ல தங்கமான மனுஷன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாப்பிள்ளையோட அத்தை என் கூட தான் வேலை பார்க்குறாங்க. ரொம்ப தங்கமான மனுஷி. அவங்க குடும்பமும் நல்ல விதம் தான் ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க. நல்ல பணக்கார சம்பந்தம் வேற. நம்ம முல்லையை கட்டிட்டு போனா நல்லா அழகு போல வச்சிருப்பாங்களே.
ஏங்க பெரிய இடம்னு சொல்றீங்க, அதுக்கேத்த மாதிரி நம்மளால செய்ய முடியாது இல்லைங்க.
ஆமா, அப்படியே சின்ன இடம்னா மட்டும் இவளுக்கு போட்டு கிழிச்சிருவாளுக, பெரிய இடம்னா மட்டும் போட முடியாதாக்கும். நாலு காசுக்கு வக்கு இல்ல, இதுல பிழுப்ப பாரு பிழுப்ப.
மல்லிகா, அதெல்லாம் அவங்க ஒண்ணுமே எதிர்பார்க்கலமா.
அவங்க எதிர்பார்க்கலனாலும் நம்ம நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி ஏதாவது செய்யணும்ல.
ஆமா ஆமா, பெரிய தகுதி. இவங்க அப்பா பெரிய ஜில்லா கலெக்டர், இவங்க அம்மா மாவட்ட செயலாளர், அப்படியே பண்ணிட வேண்டியதான். நாலு காசுக்கு வக்கில்ல நாய்ங்க, தகுதி என் தகுதி.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் மல்லிகா. இப்ப என்ன, முதல்ல அவங்க பொண்ணை பார்க்கட்டும். நீ அத்தை கிட்ட சொல்லி என்ன ஏதுன்னு பேசு.
ஐயா.
ஆ சொல்லுங்கம்மா.
சொல்றேன் தப்பா எடுத்துக்காத, இதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லு? அவங்க குடும்ப விஷயத்தை அவங்க பாத்துக்கிட்டோம், நீ எதுக்கு தேவையில்லாம இதுல குறுக்க போற?
அம்மா என்ன சொல்றீங்க? என்ன அவங்க குடும்பம் நம்ம குடும்பம்னு பேசிக்கிட்டு? எல்லாம் ஒரே குடும்பம் தான். மல்லிகா தங்கச்சி யாரு? எனக்கும் தங்கச்சி மாதிரி தான். அவளுக்கு ஒரு நல்லதுன்னா நம்மளும் சந்தோஷம் தானே படணும். அவளுக்கு ஒரு நல்லது பண்ணி வைக்க வேண்டியது என் கடமையும் தான்.
ம்ம்.
மல்லிகா, நீ அத்தைகிட்ட பேசிட்டு என்ன ஏதுன்னு சொல்லுமா, சரியா?
ஆ சரிங்க.
இந்த விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தாம்மா வந்தேன். வரட்டுமா?
ஏங்க இருங்கங்க, காஃபி தண்ணி குடிச்சிட்டு போலாம்.
ஏம்மா இல்லைம்மா, நாங்கெல்லாம் ஹோட்டலில் தான் மீட்டிங்க்கே போகிறோம். ஹோட்டலில் சாப்பாடு போடுவாங்க, ஒன்றும் கவலை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நீ வேலையை பாரு.
ஆ சரிங்க.
ம்.
கூறு கட்டவன் கூறு கட்டவன். ச்சே, என் பிள்ளையா பிறந்து இப்படி இருக்கானே. எல்லாம் இவ கொடுக்கறது தான். இவ கீ கொடுக்குறா, அவன் ஆடுறான். என்னடி உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கியோ?
அத்தை, என்னத்த சொல்றீங்க?
ஒன்றும் தெரியாத பப்பா மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டா நாங்க நம்பிடுவோமா? உங்க ஆத்தாக்கறி அன்னைக்கு வந்தப்பயே நான் சந்தேகப்பட்டேன். அழகா இப்போ ஓசிலே கல்யாணம் பண்ணிடலாம்னு முடிவெடுத்துட்டீங்க. என்ன மாதிரி இன்னொரு இளிச்ச வாய் குடும்பம் மாட்டியிருக்கு. இப்போ அங்கே உன் தங்கச்சியை தள்ளி விடலான்னு பார்க்குறேன். அப்பா, இப்படி ஓசியிலே கல்யாணம் பண்றதுக்கு உங்க குடும்பத்தை தவிர வேற எந்த குடும்பத்தாலையும் பண்ண முடியாதுடி.
எத்த பார்த்து பேசுங்கன்னு சொல்லிட்டேன். என்னை பத்தி பேசுறதோட நிறுத்திக்கோங்க. தேவையில்லாம என் குடும்பத்தெல்லாம் இழுக்காதீங்க.
ஓஹோ, பண்றதையும் பண்ணிட்டு ரோசம் வருதோ ரோசம்.
எத்த நீங்க என்ன என்ன வேணா சொல்லுங்க, நான் பொறுமையா இருப்பேன். ஆனா என் வீட்டை பத்தியோ என் குடும்பத்தை பத்தி ஏதாவது பேசுனீங்கன்னு வைங்களேன், என்னால கேட்டுட்டு இருக்க முடியாது சொல்லிட்டேன்.
ஓஹோ, அம்பிட்டு ரோசமா இருக்கிற எதுக்கிட்டு என் பிள்ளைய மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்க?
ஏத்த நானும் ஒன்றும் உங்க பிள்ளைய மாப்பிள்ளை பார்க்க சொல்லல. என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்க எங்க அண்ணனுக்கு தெரியும், எங்க அம்மைக்கு தெரியும். நான் ஒன்றும் சொல்ல கிடையாது. அவங்களா ஏதோ பார்த்துட்டு வந்திருக்காங்க.
நடிக்காதடி, எனக்கு தெரியாது நீ யாரு, உன் ஆத்தாக்காரி யாரு, உன் தங்க யாருன்னு. சரியான நாடகக்கார குடும்பமா இருந்துக்கிட்டு நல்லா நடிக்கிறீங்கடி ஆத்தாள மகளும். நான் நடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுவுன்னு அவ சொல்லி கொடுத்துருப்பா. அதை கேட்டு நீ ஏன் நடக்க, அப்படிதானே?
ஏதோ தேவையில்லாம எங்க அம்மாவால இழுக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். நான் ஒன்றும் உங்க பையனுக்கு ஒன்றும் சொல்லி கொடுக்கல. அவராதான் ஏதோ சம்மந்தம் வந்திருக்குன்னு எடுத்துட்டு வந்திருக்காரு.
ஆமாமா, அவனுக்கு வேற வேலை வெட்டி இல்ல. உன் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை தேடி அலையறதுக்கு தான் என் புள்ளைய என்ன நேர்ந்து விட்டுருக்கேன், அப்படிதானே?
எப்பா இந்த சம்மந்தமே வேணாம். நானே உங்க பையன்கிட்ட சொல்லி போடுறேன், இனிமே என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளையும் பார்க்காதீங்க, ஒண்ணும் பார்க்காதீங்கன்னு. அவ தலையெழுத்துக்கு யாரு கிடைக்கிறாங்களோ அவங்களே பார்த்து அவங்க கட்டிக்கிட்டோம். நமக்கு என்ன அவசியம் இருக்கு சொல்லுங்க? கட்டிக்கிட்டு வந்தா பெத்த வீடு அத்து விட்டுறணும், அப்படிதானே? விடுங்க. இனிமே எனக்கும் என் தங்கச்சி கல்யாணத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நாளை பின்ன கல்யாணம்னு சொன்னாங்கன்னா போய் நான் அச்சதையை தூவிட்டு வந்துடுறேன்.
என் முன்னாடி எப்படி சொல்லிட்டு என் பிள்ளைகிட்ட போய் அப்படி சொல்லுவ, எனக்கு தெரியாதா?
எத்த இப்படியெல்லாம் பேச எனக்கு தெரியாது. நான் சொன்னா சொன்னதுதான். இனிமே உங்க பையன் என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்தாலும் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லி போடுறேன்.
என்கிட்ட சொன்னா பத்தாது, அவன்கிட்ட சொல்லணும்.
சொல்றேன் சார், சொல்றேன். போதுமா? இனிமே இந்த பேச்ச விடுங்க. இன்னொரு வாட்டி என் குடும்பத்தை பத்தி என் தங்கச்சி பத்தி பேசுற வேலை வேணாம்னு சொல்லிட்டேன்.
ம், பேசுறாங்க, எங்களுக்கு வேற வேலை இல்லை. நீங்கெல்லாம் சரியா இருந்தா நான் ஏண்டி பேச போறேன்? பா, வந்துட்டா ரோசத்துக்கு குறவு இல்லாம. வா, போய் சோத்தை போட்டு எடுத்துட்டு வா. எப்பா, நல்லா காசு பணத்தோட வந்த பணக்கார மருமகளா இருந்தா கூட இம்புட்டு ரோசம் வராது. ஒன்றும் இல்லாத வீட்டுல இருந்து கட்டிட்டு வந்தாலும் ரோசத்துக்கு குறைச்சல.